எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா?
ஸ்கூல் பசங்களை கூட்டு வந்து விட்டு அந்த மாநாட்டை நடத்திட்டாங்க. அந்த மாநாட்டோட எதிரொலி என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா?
ஏன்னா டிஎம்கே ஏடிஎம்கே இது மட்டும்தான் அவங்களோட எண்ணமாக இருந்துச்சு. இப்போ TVK வந்துச்சு. முதல் மாநாட்டிலே அவ்வளோ லட்சம் பேர் வருவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. அது
அப்படி இருக்க கூட்டணி கட்சிகளே கூட வந்து Vijay நம்பி போக தயாரில்லை. மண்குதிரை நம்பி யாருங்க ஆற்றுல இறங்குவா?
மக்களுக்கு நல்லதை செய்ய சொல்லுங்க, விலைவாசியை குறைக்க சொல்லுங்க. அரிசி விலை, பருப்பு விலை எல்லாம் குறையுது, பஸ் பேருந்து எல்லாம் குறையுது.
எடுத்த உடனே அவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர்லாம் மாமா அப்படின்னு அங்கிள் அப்படின்னு கூப்பிட்றதெல்லாம் தப்பானது ஒன்று.
Madurai பாரபத்தியில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு நடந்து முடிந்துள்ளது. இம்மாநாட்டில் தமிழகம் முழுவதில் இருந்தும் லட்சக்கணக்கானோர் பங்கேற்றனர். இதுகுறித்து மாநாடு நடைபெற்ற பகுதியில் வசிக்கும் பாரபத்தி, வலையங்குளம், எலியார்பத்தி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களின் பார்வை எப்படி இருந்தது என்பது குறித்து தினமலர் நியூஸ் சேனல் நிருபர் குழு களத்தில் இறங்கி ஆய்வு செய்தது. அது பற்றி பார்க்கலாம்.
நாங்களும் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம். நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலி எல்லாரும் ஓட்டு போடுவோம். அவர் தான் கண்டிப்பாக அடுத்த வருஷமும் முதலமைச்சர் ஆவார், கண்டிப்பாக ஆவார். அவரோட எங்களோட சப்போர்ட் ஃபுல்லுமே அவருக்கு மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் புதுசாக ஒரு ஆட்சியை விரும்புகிறோம். இந்த ஆட்சி மட்டும் இந்த ஆட்சியில் இப்படி இருக்குன்னா அடுத்த ஆட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். யாராக இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் அது கரெக்டாக வந்து செயல்படுத்துகிறாங்களா படுத்தலையான்னு தெரியும். டிஎம்கே ஏடிஎம்கே வந்து ஒரு எப்பயுமே வந்து ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து நம்ம வந்து ரெகுலராக ஒரு இப்போ சீமான் வந்தார், அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருந்தா அவரோட ஆட்சியும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை பற்றி யாருமே யோசிக்கலை. ஏன்னா டிஎம்கே ஏடிஎம்கே இது மட்டும்தான் அவங்களோட எண்ணமாக இருந்துச்சு. இப்போ TVK வந்துச்சு. முதல் மாநாட்டிலே அவ்வளோ லட்சம் பேர் வருவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. அதுக்கு இடையூறு நிறையா வந்திருக்கு. அது மாதிரி இப்போ Madurai யிலையும் வந்து இப்போ ரெண்டாவது மாநாடு நடந்துச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக நடந்திருக்கு. நாங்கள் மாநாடுக்கு போனோம். நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் நிறையா பேர் மாநாடுக்கு போனாங்க. Vijay தான் 100% வருவார். அடுத்த வருஷம் 26 எங்களோட ஓட்டு, எங்கள் ஃபேமிலியோட ஓட்டு, எல்லா நிறையா பேரோட ஏழ்மையான மக்கள்கள் எல்லாருமே Vijay வருவார். Vijay வந்து நம்பிக்கை தருவார். நம்மளோட இது பண்ணி இந்த ஆட்சிக்கு அந்த ஆட்சி பெட்டராக இருக்கும்னு நம்புகிறோம். எங்களோட ஓட்டு எல்லாமே அவருக்கு தான் இருக்கும்.
ஆக்சுவலாக Vijay வந்து மீட்டிங் மாநாடு நடத்துனது வந்து பிரம்மாண்டமாக தான் இருந்துச்சு. எல்லாம் அவ்வளோ மக்கள் வந்திருந்தாங்க, கூட்டம் இருந்துச்சு. பட் அந்த மாநாட்டில் அவர் பேசின விஷயம் வந்து ஒன்றும் உப்புச்சப்பு இல்லாத விஷயமா இருந்துச்சு. ஏன்னா நிறையா விஷயம் பேசாமல் சும்மா லீடு மட்டும் தான் கொடுத்துட்டு போனார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் பாஜகவுக்கு எதுக்குறேன், டிஎம்கே எதுக்குறேன், அது மட்டும் தான் சொல்கிறாரு. ஏன் எதுக்கணும், என்ன இது செய்யணும், அந்த மாதிரி விஷயங்களை அவர் நிறையா பேசலை. இப்போ இன்னும் அவர் நிறையா கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. என்னென்ன இன்னும் இந்த 26ல் ஜெயிப்பாரான்னு சொல்ல முடியாது. வருங்காலத்தில் அவருக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது.
கண்டிப்பாக திமுக, அதாவது அதிமுக ஓட்டையும் விஜயகாந்த் கட்சி ஓட்டையும் இழுக்கிறதுக்கு தான் அந்த பேச்சே. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் அதிமுகவோட கூட்டணி வைக்கலாம்னு இருந்தார். இப்போ அதுக்கு வாய்ப்பு இல்லை, அங்கே பாஜக போயிடுச்சுனால இப்போ வந்து ஆக்சுவலாக அவர் வந்து அதிமுகவோட ஓட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கனால அந்த ஓட்டை நம்ம பக்கம் எடுத்துக்கலாம்னு பார்க்குறாரு. அதே மாதிரி தேமுகவும் நம்ம கூட்டணி வச்சாலும் வைக்கலாம், அவருக்கு அது ஒரு வாய்ப்பு இருக்குது. சொல்ல முடியும். மூணாவது அணி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை வெற்றி பெறது ரொம்ப கஷ்டம்தான். மூணாவது அணின்றது ரெண்டு இப்போ பிஜேபி ஏடிஎம்கே அங்கிட்டு இருக்குது அலையன்ஸு, இங்கே காங்கிரஸ் டிஎம்கே இருக்குது. இது ரெண்டு தான் போட்டியாக இருக்கும்.
குறிப்பாக சொல்ல முடியாது. அது எல்லா ஓட்டுமே கண்டிப்பான முறையில் பாதிக்கப்பட தான் செய்யும். சீமான் ஆகட்டும், திமுக ஸ்டாலின் ஆகட்டும், எடப்பாடி அதிமுக ஆகட்டும், எல்லார் ஓட்டுமே வந்து கண்டிப்பான முறையில் பெரியதாக செய்யும். இதில் மெயினாக வந்து முதல் தலைமுறை ஓட்டுன்றது வந்து கம்பல்சரி வந்து மொத்தமாக அதாகும், பாதிப்பாகும். எனக்கு தெரிஞ்சது இது இப்போதைக்கு. மற்றபடி இவங்க தான் குறிப்பாக யாரையுமே சொல்ல முடியாது, எல்லாத்துக்குமே பாதிப்பு தான் அது.
அடுத்து அந்த 2026 போட்டி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? மூணு முனை போட்டியா இருக்குமா, இல்ல அவர் சொன்னாங்க TVK டிஎம்கே அப்படின்றாங்க?
மும்முனை போட்டின்றது வந்து ஏடிஎம்கே பாஜக வச்சு கூட்டு வந்து இப்போதைக்கு ஜெல் ஆகலை. ரெண்டு பேர்த்துக்குமே என்ன கருத்து வேறுபாடு நிறையாவே இருக்குது, அவங்களும் ஜெல் ஆகலை. அப்படின்றப்போ அது வந்து சரியில்லை. என்னைய பொறுத்தவரைன்னா அவர் சொன்ன மாதிரி TVK வர்சஸ் டிஎம்கே தான் கரெக்டாக இருக்கும். சீமான் வந்து இப்போ பேசுகிறதுல ஒன்றும் இது இல்லை, ஒரு அவரோட நிலைப்பாடுன்றது வந்து இதாக இருக்குது. நினச்சி நினச்சி ஒன்று பேசிக்கிட்டு இருக்காப்புல. அப்படின்றப்ப அவரையும் கணக்கில் எடுக்க முடியாது. மேக்ஸிமம் இது ரெண்டு தான் இருக்கும், அதிகபட்சம் இதான் இருக்க வாய்ப்பு இருக்குது.
தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்றது. இது மாநாடுன்னு சொல்லக்கூடாது, ஒரு ரசிகர் மன்ற கூட்டத்துடைய இதுன்னு தான் சொல்லணும். அதாவது இது எப்படின்னா, முருகன் மாநாடுக்கும் இந்த மாநாடுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. முருகன் மாநாட்டில் வந்து ஒரு சேர் உடையலை, எல்லாம் நீட்டாக எடுத்து வச்சுட்டு போனாங்க. இதில் உடஞ்சது ஃபுல்லாக சேர்கள் தான். அது மாதிரி அந்த முருகன் மாநாட்டில் வந்து ஒருத்தர் கூட மதுக்கடையை தேடி போகலை. இங்கே போனது ஃபுல்லாக முக்கால்வாசி மதுக்கடையில் தேடி தான் போனாங்க. ஆமாம், இது என்ன பேசினார், எதுக்கு பேசினார், என்னன்றது யாருக்குமே புரியலை, என்ன பேசியிருக்காருன்றது. அதேமாதிரி ஒரு கட்சி தலைவர் பேசும்போது தொண்டர்கள் உள்ளே இருப்பாங்கன்னு பேர். கேட்டால் நாங்கள் அவரை பார்க்க தான் வந்தோம், பார்த்தாச்சு, வெளியில் வந்துட்டோம்னு சொல்லி அவர் பேசுகிறதுக்கு முன்னாடியே எல்லோரும் வெளியில் வந்துட்டாங்க. ஆமாம், இது எதுக்காக இந்த மாநாடு நடத்துகிறாருன்னு அவருக்கும் தெரியல, நடந்த தொண்டருக்கும் தெரியல. ஒவ்வொரு தொண்டர்கள்ட்டையும் கேட்டோம்னா, ஐ மீன் அதாவது ரசிகர்கள் தான் சொல்லணும், தொண்டர்னு சொல்லக்கூடாது. உங்கள் கட்சியோட கொள்கை என்னன்னு கேட்டால் கூட அப்படின்னா எங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது. நாங்கள் Vijay யை பார்க்க வந்தோம், தளபதியை பார்க்க வந்தோம், எதுக்கு எடுத்தாலும் TVK TVK, அதாவது டிவிக்கிறேன் டிவிக்கிறேன் தான் அவர் சீமான் சார் சொல்கிற மாதிரி தான் எங்களுக்கு காதில் விழுகுது. அந்த மாதிரி தான் இருக்குது. கட்சியோடைய கொள்கை என்ன என்ன ஏதுன்றது தொண்டர்களுக்கும் தெரியல, அதாவது ரசிகர்கள்ன்ற தொண்டர்களுக்கும் தெரியல, எதுக்கு வந்தாங்கன்னு தெரியல. வந்தாங்க, Vijay யை பார்த்தாங்க, வெளியில் போயிட்டாங்க. அவ்வளோதான் இது ஒரு மாநாட்டுடைய சிறப்புன்றது. நேற்றுக்கு ஃபுல்லாக Madurai யுடைய மக்களுக்கு வந்து டிராஃபிக்கில் மாட்டினது தான் மிச்சம். அதுவும் இல்லாமல் டாஸ்மாக்கு நல்ல வருமானம் கிடச்சிச்சு.
தமிழ்நாட்டில் ஒரு இளம் தலைவராக வந்திருக்காரு. ஆனால் அவர் இளம் தலைவராக வந்திருக்காருன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகணும். வந்த உடனே பெரிய பெரிய லீடர்கள்லாம், மோடி அவர்கள்லாம் முதலமைச்சராகவே 2-3 பீரியடு இருந்திருக்காரு. இப்போ பாரத பிரதமராக தொடர்ச்சியாக ஜெயிச்சுட்டு வராரு. அவங்கெல்லாம் பேசும்போது அவங்கள்ட்ட இருந்து பாடங்களை கற்றுக்கிட்டு இவர் படிப்படியாக வளரணும்னு நினைக்காம எடுத்த உடனே அவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர்லாம் மாமா அப்படின்னு அங்கிள் அப்படின்னு கூப்பிட்றதெல்லாம் தப்பானது ஒன்று. அதுபோக வந்து இவர் புரட்சி தலைவரையும் அறிஞர் அண்ணாவை படத்தையும் வைக்கிறார், ஏற்றுக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. அவங்க பொதுவான தலைவர் தான். ஆனால் இவர் முதல் மாநாட்டிலே இந்த படங்களை வச்சுருந்தாருன்னா சரியான வடிவத்தில் போகிறாருன்னு அர்த்தம். இப்போ முதல் மாநாட்டில் அவர் எதிர்பார்த்த எழுச்சி இல்லாதனால புரட்சி தலைவருடைய தொண்டர்களை நம்ம சேர்ப்போம் அப்படின்றதுக்காக இவங்க ரெண்டு சேர்த்துருக்க மாதிரி தெரியுது. அதனால் வந்து அவர் போகிற பாதையை பக்குவமாக போனார்னா எதிர்காலம் அவருக்கு நல்லாயிருக்கும். தமிழ்நாட்டில் இருந்து இந்த மக்களோட இவர் சொல்கிறாரு, ரேஷன் கார்டில் என் பேர் இருக்காது, ஆனால் நான் உங்கள் வீட்டில் ஒருத்தராக இருப்பேன்னு சொல்கிறாரு. இந்த சுனாமி பேரலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு 100 ரூபா காசு இவர் கொடுத்தாரா? அதே மாதிரி ஒக்கி புயல்னு ஒரு புயல் வந்துச்சு, அவ்வளோ பாதிப்பு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற போஸ்ட் மரங்கள் பூரா காலியாச்சு. அப்போயெல்லாம் இவர் எங்கே இருந்தாரே தெரியலை. இன்றைக்கி வந்து எம்ஜிஆரை பற்றி இவர் சொல்கிறாருன்னா, புரட்சி தலைவரை பற்றி ஒரு சினிமாவிலையாவது ஒரு போஸ்டராவது இவர் காமிச்சிருப்பாரா? கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது புரட்சி தலைவருடைய வாக்கு வங்கியில் அவருக்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவர் இயற்கையாகவே வந்து கம்யூனிச பாணியிலே வளர்ந்தவர். அவங்க அப்பா எடுத்த படங்கள், விஜயகாந்த் அவர்கள் வச்சு எடுத்த படமாகட்டும், இவரை வச்சு எடுத்த படங்கள்லாம் பாருங்கள் நீங்கள், அது பூராமே கம்யூனிச பாணியில் தான் இருக்கும். அவங்களுடைய படத்தில் எந்த இடத்துலையுமே புரட்சி தலைவரை பற்றியோ புரட்சி தலைவர் பாடலை நம்ம அண்ணன் வைகை புயல் வடிவேல் கூட பாருங்கள், நிறைய இடங்களில் எம்ஜிஆருடைய பாடல்களை முணுமுணுப்பார். இவர் அப்படிலாம் முணுமுணுத்தது கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது எம்ஜிஆருடைய ரசிகர்கள், எம்ஜிஆருடைய தொண்டர்கள் இவர் பக்கம் எப்படி திரும்புவாங்கன்னு தெரியலை.
தனியாக தான் நிற்கணும்னு நினைக்கிறீங்களா நீங்க, இல்ல கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களா?
கூட்டணி வச்சா முதலமைச்சர் ஆயிடுவார். தனிச்சா நின்றாருன்னா எதிர்கட்சியாக வரலாம். தனிச்சா நின்றா, ஏன்னா கேப்டன் வந்தார் இல்லையா Madurai யிலேருந்து, ஸோ அவரும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ எங்களுடைய ஓட்டெல்லாம் பார்த்திங்கன்னா Vijay க்கு தான் இருக்கும்.
மக்களுக்கு நல்லதை செய்ய சொல்லுங்க, விலைவாசியை குறைக்க சொல்லுங்க. அரிசி விலை, பருப்பு விலை எல்லாம் குறையுது, பஸ்ஸு பேருந்து எல்லாம் குறையுது, குறைக்க சொல்லுங்க. அவர் Vijay பற்றி எங்களுக்கு நல்லா தெரியும், நல்ல இதே செய்வார், அவ்வளோதான்.
இல்லம்மா, நான் என்ன கேட்கிறேன்னா, இது புதுசா ரெண்டு ஆல்ரெடி அதிமுக திமுக ரெண்டு கட்சிகள் இருக்காங்க.
ஏன் திமுக ஸ்டாலின் நல்லா தான் செய்கிறாரு. மகளிருக்கு 1000 ரூபா பணம் கொடுக்குறாரு. முதக்கி இப்போ அவர் பரவாயில்ல, மகளிர் பஸ்ஸு விட்டுருக்காரு. அவரை பற்றி எந்த குறையும் நாங்கள் சொல்லலை. யார் வந்தாலும் ஓகே தான்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து திமுகவுக்கு எதிராக நான் தான் இருக்கேன், எனக்கு திமுக தான் போட்டி அப்படின்னு.
அப்படியெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாதுல்ல. மக்கள் வந்து போட்டின்னு வேற யார் யார் ஜெயிக்கிறாங்களோ அது தெரியாது. ஆனால் ஸ்டார்லின் நல்லா தான் செய்கிறாரு.
இல்ல அதான் சொல்றேன் அவர்.
மகளிர் இப்போ எங்களுக்கெல்லாம் அந்த 1000 ரூபா கொடுக்குறாரு பாருங்க, அது வந்து எங்களுக்கு ஒரு உதவியாக. இப்போ 5000 வாடகைனா அதில் நாங்கள் 4000 சேர்க்குறோம்னா 1000 ரூபா அவர் காசை வச்சு ஒரு வாடகை கொடுக்குறோம். அது எங்களுக்கு யூஸ் ஆகுது. பஸ்ஸுக்கு இன்றைக்கி 20 ரூபா இல்லைன்னா அவர் மகளிர் பஸ் கொடுக்குறாரு, அதில் போகிறோம். எங்களை பொறுத்தளவில் அதான்.
மக்களை மாற்றுவார், நான் ஒரு புது சொசைட்டி கொண்டு வருவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் அதே மாதிரி எல்லாரோட கருத்து என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து அரசியலுக்குள்ளே வந்துட்டா எடுத்து நடத்த முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுவார் Vijay உள்ள ஆட்சிக்குள்ளே வந்தால். அது எல்லா யங்ஸ்டர்ஸுமே நம்புகிறாங்க. எங்களை பொறுத்த அளவுக்கு
எந்த அளவுக்கு ஆதரவு இருக்குன்னு, யார் மத்தியில இருந்து ஆதரவு அதிக அளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
யங்ஸ்டர்ஸ் தான். அஃப்கோர்ஸ் எல்லாருமே Vijay தான், Vijay Vijay ன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஈவன் அங்கிள் ஆன்ட்டி எல்லாருமே இந்த ஜென்ரேஷனில் பொதுவாகவே அந்த மாதிரி தான் இருக்காங்க. இப்போ யாருமே மித்த கட்சியை நம்புறது இல்லை.
Vijay நம்பருக்கான காரணம் அவர் சினிமா அது மட்டும்தானா இல்ல வேற எதுவுமே நம்பிக்கை?
அப்படிலாம் கிடையாது. இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே, எல்லாருமே வந்துட்டு போயிட்டாங்க, சரி இவரும் வரட்டுமே அப்படின்னா.
இப்ப நாம் தமிழர் சீமானும் ரொம்ப வருஷமா இருக்காரு, அவரையும் ஆதரிக்க மாட்டாங்க மக்கள் நினைக்கிறேன்.
அவர் வாய் மட்டும்தான் ரொம்ப பேசுகிறாரு. அவர் சீமான் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அவர் நடிக்கிற மாதிரியே தான் விஜயுமே அப்படி தான் பேசுகிறாரு. ஆனால் அவர் நிறைய செய்கிறாரு, அதையும் தாண்டி தெரியாமல் நிறைய பேருக்கு தெரியாமல் செய்கிறாங்க. ஆனால் இப்படி சீமான் வந்து செய்கிறது வந்து வெளியே தெரியல பெருசாக.
அந்த மாதிரி வந்து அவர் வந்து ஹரிதாரம் பூசினவர் வந்து அவதாரம் எடுக்கிறதா வந்து சினிமா டயலாக்காக பேசி வந்து Vijay வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காரு. பொதுக்கூட்டம்னு கூட அவரை சொல்ல முடியாது, சும்மா அவர் ஒரு பேட்டி கொடுத்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் தான் கொடுத்துருக்காரு. அவர் வந்து ரசிகர்கள் கூட்டம் எல்லாமே விஜயை பார்க்க தான் வந்து எல்லா மக்களும் வந்திருக்காங்க. விஜயை பார்த்தோன்னே அவரோட அந்த பொதுக்கூட்டத்தில் அவரோட உரையை கூட யாருமே கேட்கல, அதிகப்படியாக வந்து வெளியே கிளம்பிட்டாங்க. ஒரு ஒழுங்கீனம் இல்லாத ஒரு கூட்டம் அது வந்து. இப்போ இன்னைக்கு காலையில் டிவி நேரலைகளில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாடகை கொடுத்த சேர் முதலாளிகள் கூட வந்து கண்ணீர் வடித்து கதறாங்க. அந்த சேர்கள்லாம் உடஞ்சி போயிருக்குது. அதுக்குரிய காசு அவங்க கொடுத்துட்டாலும் அவங்களோட வாழ்வாதாரமாக விளங்கக்கூடிய அந்த சேரை கூட உடச்சி சுக்குநூறாக இது பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கண்ணோட்டத்தோடு அவங்க வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. இந்த ஒழுங்கினம் இல்லாத இளைஞர்கள், அதாவது ஓட்டு போடக்கூட வயசு இல்லாத இளைஞர்களை வச்சு இவர் எப்படி அரசாள்வேன் அப்படின்னு சொல்லி வந்து பேட்டி கொடுக்குறாருன்னு தெரியலை கூட்டு வச்சு. நிச்சயமாக இதெல்லாம் ஓட்டா மாறதுக்கு கண்டிப்பான முறையில் வாய்ப்பாக வந்து அமையவே அமையாது. அவர் சும்மா எதிர்கட்சி வந்து நாங்கள் வந்து திமுகவுக்கு நாங்கள் தான் எதிர்கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 30 வருஷத்துக்கு மேலே ஆட்சி புரிஞ்ச அதிமுக இருக்குது. இன்றைக்கி வந்து வலுவாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு பிரதான எதிர்கட்சியாக திகழ்ந்து வர்றது வந்து பாஜக இருக்குது, அது வந்து இருக்குது. இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைக்கு எதுலேயுமே வந்து அவர் வந்து மக்களோட மக்களாக கலந்துக்காமல் ஒரு மண்டபத்தை பிடிச்சிட்டு அதில் மக்களை கூட்டி வச்சு ஒரு பேட்டியை கொடுக்குறோன்ற பேர்வையில் போட்டியை கொடுத்துட்டு அவர் அரசால் நினச்சார்னா அவருக்கு நிச்சயமாக ஏமாற்றம் தான் மிஞ்சுன்றது தான் எங்களோட கருத்து. அது வந்து அவர் வந்து முதல் மாநாட்டிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொன்னது வந்து என்ன சொன்னார்னா, எங்களோட வந்து வரவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணார். ஆனால் அப்படி இருந்துமே தமிழ்நாட்டில் உதிரி கட்சிகள்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள் கூட எந்த கட்சியுமே அவருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை வந்து எந்த கட்சியுமே எடுக்கலை. ஒரு தமிழக வாழ்வுரிமை கட்சியாக இருக்கட்டும், அதாவது திமுகவோட கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்துமே வந்து திமுகவோட வந்து இன்னைக்கு வந்து சீட்டு பங்கீட்டுக்காக ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட்டை பண்ணிட்டு இருக்காங்களே தவிர திமுகவோட ஆட்சி மேலே வந்து அவங்களுக்கு அபரிமிதமான நம்பிக்கையெல்லாம் கிடையாது. எலெக்ஷன் நெருங்கிருச்சு, ஸோ இனிமேல் போய் நம்ம கூட்டணி பேரம் பேச முடியாது யார்ட்டையும், ஸோ உங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவோம், இல்லைன்னா கொடுக்குற சீட்டை வந்து உங்க குறைச்சிருவாங்கன்ற எண்ணம் தான் இருக்குது. அப்படி இருக்க கூட்டணி கட்சிகளே கூட வந்து Vijay நம்பி போக தயாரில்லை. மண்குதிரையை நம்பி யாருங்க ஆற்றுல இறங்குவா?
நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, நாடே நேற்று பார்த்துருக்கோம் தவெக மாநாடை. அந்த சின்ன பசங்க, ஸ்கூல் பசங்களை கூட்டு வந்து விட்டு அந்த மாநாடை நடத்திட்டாங்க. அந்த மாநாட்டோட எதிரொலி என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா? அவங்க வந்து அடித்து அந்த சேரை பூரா உடச்சிருக்காங்க. ஆனால் முருகபுத்தர் மாநாட்டில் நிகழ்ச்சி முடிஞ்சு அவங்களே அந்த சேரை தூக்கி அடுக்கி வச்சுட்டு போனாங்க. இதுதான் ஆர்எஸ்எஸ் பிஜேபியோடைய நிலைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இன்னைக்கு புதுசாக ஆரம்பிச்சிருக்கக்கூடிய தவெகவோட நிலைக்கும் உள்ள வித்தியாசம். அதனால் வருங்காலங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியோடைய ஆட்சி தமிழ்நாட்டில் தேசிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமையும். பிரதமருடைய மோடியோட திட்டங்கள் கீழே வரைக்கும் எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேர்ந்துருக்கு. அதுக்கு அடித்தளமிட்டவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களும், இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவரும், நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சேர்ந்து வருங்கால 2026 நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியை தமிழ்நாட்டில் மலர வைப்பாங்க என்று கூறுகிறேன்.
Madurai யில் ஹிந்து முன்னணி சார்பில் நடந்த முருக பக்தர்கள் மாநாடு பிற கட்சிகளுக்கு முன்னுதாரணமாக விளங்கியது. மாநாட்டில் பங்கேற்றவர்கள் ஒழுக்க சீலர்களாக மிடுக்காக இருந்தனர். ஆனால் தவெக மாநாடு ஸ்கூல் பசங்களை வைத்து நடத்தப்பட்டது போல் தோற்றம் கொண்டதாக பொதுமக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் Vijay க்கு அரசியல் பக்குவம் போதாது. பிரதமர் மோடி முதல் முதல்வர் ஸ்டாலின் வரை அனைவரை பற்றியும் எடுத்தெறிஞ்சு பேசி தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்திவிட்டார் என்றே குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.